இருக்குன்னா அது சுடுகாடு மட்டும்தான் அதாவது தேசத்தில் அளவு குறிப்பு கொடுப்பதை விட அன்பு குறிப்பு கொடுங்கள் அப்பொழுதாவது தேசம் தலைக்கிட்டு அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி நேரத்தில் எல்லாராலும் விரும்பப்பட்ட ஒரு நிகழ்ச்சி அதை கொடுக்குறதுல நம்மளுக்கு பெரிய மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி அவங்க தாத்தா சொல்லிருக்கார் ஸ்கூல் கூட்டு போகிறக்க எல்கேஜி பேல டே பையா உன் லஞ்ச் பேக்கை நான் எடுத்துக்கிறவா அப்படின் வேணாம் தாத்தா அப்படின்னு சரி உன் ஸ்கூல் பேக்கை நான் எடுத்துக்கிறவா அப்படின்னு வேணாம் தாத்தா அப்படின்னு அப்புறம் என்னத்தை எடுத்துக்க எடுத்துக்கிறேன் ரெண்டையும் நான் எடுத்துக்கிறேன் நீ என்னையும் மட்டும் தூக்கி அப்படின்னா அதை முதல்ல அவங்க செஞ்சுக்கலாம் அதுக்கடுத்து அவர் திகச்சுட்டார் இன்னொருத்தன் பெருமையாக எங்கள் தாத்தா தலையில் ரோசாப்பூ விழுந்து அதே இடத்துல செத்து போனாரா அப்படின்னு என்னடா அநியாயமாக இருக்குது ரோசாப்பு விழுந்து எப்படி அதே இடத்துல சாவாரு தொட்டியோட விழுந்துருச்சு அதுக்கு அடுத்து அடுத்த வரைய கொடுப்பாங்க ஏன்னா ஒரு பஞ்சிங் விட்டுட்டு நம்மளை தகைக்க விட்டுட்டு அடுத்த காரியம் செய்கிறது இல்லை உனக்கு பைய உங்கள் அப்பா உன்னை அந்த அடி அடிக்கிறாரு அடி அட்டின்னு அடிக்கிறாரு மிதி மிதி மிதிக்கிறாரு ஒரு அழுதுண்ணா அவர் இல்லை எதுக்கு வீணா அழுது அப்போ காதுகாக்காங்கிறதுக்காக எல்லா கொடுமையும் தாங்கிக்கிட்டா இருக்க முடியும் ஒரு ஒரு வரையும் எங்கே வைப்பாங்க